Hello friends, Sundarii's Kitchen Thalikkum Vaasamல இன்றைக்கி இனிப்பு அவல் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிவப்பு அவல் ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். ரெண்டு கால் படி அளவுக்கு இருக்கும் இது. அவல் ஏற்கனவே புடைச்சி சுத்தம் பண்ணிட்டேன். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை அலசி எடுத்துட்றேன். வடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோன்னா போதும். அந்த ஈரத்தெல்லாம் அவல் இழுத்துட்டு நல்லா பதமாக ஊறின மாதிரி, அதே நேரம் பொல பொலன்னு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த அவல் ஊற வைக்கிறதுக்கு தேங்காய் உடைச்ச தண்ணி இருந்தால் கூட அந்த தண்ணியில் கூட ஊற வைக்கலாம், இன்னும் அதிக சுவையாக இருக்கும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வெல்லம் இப்போ பொடியாகவே கிடைக்குது, அது ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். இனிப்பு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கவோ குறைச்சிக்கவோ செய்யலாம். தேங்காய் பூ அதே மாதிரி ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். நெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்றேன். இது எல்லாத்தையும் நம்ம இப்போது கலந்து எடுத்துட்டோம்னாக்கா இனிப்பு அவல் தயாராகிடும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து சேர்ந்த மாதிரி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம்னாக்கா அருமையான இனிப்பு அவல் தயாராகிடுச்சு. விரத நாட்களில் பெரியவங்களுக்கு இது நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச உணவாக இருக்கும் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.